பற்றி பார்க்க போகிறோம். லேயர் பேலட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே Blend Mode கொடுத்துருக்காங்க. இதில் மொத்தம் இருபத்தஞ்சி ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த இருபத்தஞ்சி ஆப்ஷன் நம்ம எது வேணாலும் சூஸ் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். இந்த Blend Mode இங்கே மட்டும் இல்லாமல் லேயர் மெனுவில் லேயர் ஸ்டைல்லையுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா Blend Mode இருக்குது. நம்ம இந்த Blend Mode use பண்ணிக்கவும் முடியும். ஓகேங்களா? அடுத்து நார்மல். இந்த Blend Mode நார்மலுங்க வந்து இந்த இமேஜுக்கு வந்து எந்த மாற்றமே ஆகாது, ஒப்பாசிட்டி மட்டும் நம்ம குறைச்சிக்க முடியும். டிசால்வுங்கிறது என்னென்னா இமேஜோட அவுட் சைடு வந்து தனித்தனி பிக்சல்ஸாக உங்களுக்கு வியூவில் தெரியும். இப்போ இந்த இமேஜுக்கு அவுட்டரில் கொடுத்து பார்த்தீங்கன்னா வித்தியாசம் தெரியுது உங்களுக்கு. ஓகேங்களா? ஹைட் பண்ணிக்கும். அடுத்து டார்க்கன்லேருந்து டார்க் கலர் வரைக்கும் உங்களுக்கு இமேஜோடைய டார்க் பிளெண்ட் மோடை க்ரியேட் பண்ணும். ஓகேங்களா? லைட்டன்லேருந்து லைட்டர் கலர் வரைக்கும் லைட் அண்ட் பிளெண்ட் மோடை உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணும். அடுத்து ஓவர்லேலேருந்து ஹார்ட் மிக்ஸ் வரைக்கும் இமேஜோட மிக்ஸ் ஆகிக்கும், அப்புறம் ஓவர்லேயும் மாறிக்கும். ஓகேங்களா? அடுத்து டிஃப்ரென்ஸ்னால் என்னென்ன ஆகும்னா இமேஜ் வந்து இந்த மாதிரி மாறிக்கும். எக்ஸ்க்ளூஷன் கொடுத்தீங்கன்னா நெகட்டிவ் ஷேப்பில் உங்களுக்கு மாறிடும். ஓகேங்களா? ஹியூ, சேச்சுரேஷன், கலர், லூமினாசிட்டிங்கிறது என்னென்னா கலர் லூமினாசிட்டி வேல்யூ வச்சுட்டு உங்களுக்கு கால்குலேஷன் பண்ணி ரிசல்ட் கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ டார்க் செலக்ட் பண்ணுறோம், இந்த மாதிரி வியூ இருக்கும். அடுத்து மல்டிபிள் கலர் பர்ன். இப்போ இது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மாறுறதுக்கு என்ன பண்ணலான்னா ஒன்றை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா கீபோர்டில் டவுன் ஏரை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு மோடாக ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிருக்கு. Lighten, screen, colour dodge, light and colour, overlay, soft light, hard light, vivid light, linear light, thin light, hard mix, difference, exclusion, hue, saturation, colour, luminosity. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் கீபோர்டில் வேறு ஷார்ட்கட்டும் பண்ணிக்க முடியும். இப்போ நார்மல் இருக்குன்னா நீங்கள் வேறு ஏதாவது செலக்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த இமேஜ் செலக்ட் பண்ணிவிட்டு கீபோர்டில் ஷிஃப்ட்டும் மைனஸ் கீயும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மோடு சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? அசெண்டிங் ஆர்டர், டிசெண்டிங் ஆர்டரில் உங்களுக்கு மாறும். ப்ளஸ் கீ அடுத்து இந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?